வணக்கத்துடன் நான் உங்கள் INBA. இது விவாதிப்போம் பகுதி. இந்த விவாதிப்போம் பகுதியில் தினமும் ஒவ்வொரு செய்திகளை எடுத்து வைத்து அது விவாத பொருள் போல உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளித்தால் நான் தொகுத்து வழங்கக்கூடிய அந்த காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். உலகத்திலே மிகப்பெரிய வல்லரசு நாடுகளாக பார்க்கப்படுவது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள்தான். உக்ரைன் நாட்டிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே போர் நடைபெற்ற பின்பு ரஷ்யாவின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு களத்தை உலக நாடுகள் எடுத்திருக்கிறது. குறிப்பாக ரஷ்யா அணு ஆயுதத்தை கொண்டு ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு களத்தை எட்டலாம் என்கின்ற அச்சம் பரவலாக எல்லோர் மனதிலுமே இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ஜோதிடர்கள், அதாவது சாஸ்திரங்களை கணித்து குறிப்பிடக்கூடியவர்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்தில் ஒரு பெரிய போருக்கான ஒரு சூழல் அமையும் என்பதை அழுத்தமாக பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த டிசம்பர் ஒரு பயத்தோடு அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக மாறியிருக்கிறது. இந்த சூழலில் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய போரின் பின்னணியில் பல உலகம் சார்ந்த அரசியல்கள் பேசப்படுகின்றன. உக்ரைனுக்கு மேற்கத்திய நாடுகள் ஆதரவு கொடுக்கின்றன, அமெரிக்கா ஆதரவு கொடுக்கிறது. உக்ரைனால் அதாவது கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய பல ஆயுதங்கள் பல நாடுகளால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள். இந்த சூழலில் முதன் முதலாக உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கிறது. அப்படி போர் தொடுப்பதற்கான அந்த களத்தை ரஷ்யா எடுத்த பொழுது அதற்கான ஒரு சூழலை இங்கு உருவாக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அந்த சூழல் தான் சார்ந்து தான் அந்த போர் எடுப்பதற்கான களத்திற்கு சரியானது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கான ஒரு சூழலை அது உருவாக்கியது. அதன் அடிப்படையில் செர்சி கீசல் என்கின்ற ஒருவரை தளபதியாக முன்னிலைப்படுத்தி அவர் மூலம்தான் அந்த போர் நடத்துவதற்கான களத்தை எடுக்கிறது. ஆனால் அந்த போர் நடந்த சில நாட்களில் இவர்களால் கைப்பற்றப்பட்ட இடங்களை உக்ரைன் நாட்டை சார்ந்தவர்கள் கைப்பற்றி விடுகிறார்கள். எனவே அப்பொழுதே புடின் அவர்களுக்கு ஒரு பெரிய சினம் ஏற்பட்டு விடுகிறது. தன்னால் கைப்பற்றப்பட்ட ஒரு இடத்தை ஒரு சிறிய நாடான உக்ரைன் மிக இலகுவாக தன்னிடமிருந்து திருப்பி மீட்டு விட்டதே என்கின்ற ஒரு கோபம் அவர் முன்னால் வருகிறது. எனவே ஜெனரல் செர்ஜி கீசல் என்கின்றவரை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி சிரியா நாட்டிற்கு அனுப்பிவிடுகிறார். சிரியா நாட்டில் இருக்கக்கூடிய ரஷ்ய படைகளை கவனிப்பதற்கு அவரை தலைமை பொறுப்பேற்று அனுப்பிவிடுகிறார். சிரியாவில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய படில் அல் அஷாத் என்கின்ற அந்த அதிபர் ரஷ்யாவின் ஆதரவுடன் தான் அவர் ஆட்சி பீடத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அங்கு பல எதிர்ப்புகள் இருந்த பொழுதும் ரஷ்யா உள்ளே சென்றதால் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு ரஷ்யா அவரை வந்து ஆட்சி பீடத்தில் தொடர்வதற்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது சிரியாவில். ஆனால் சிரியாவில் அந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக புரட்சியாளர்கள் போராட்டங்களை எடுத்துக்கொண்டிருந்த அந்த நடைமுறைகள் ஒடுக்கப்பட்டு அதன் பின்பு தொடர்ச்சியாக இவருடைய ஆட்சி தெளிவாக செல்வதற்கான ஒரு களத்தை அது எட்டியது. ஆனால் தற்பொழுது சிரியாவில் கிளர்ச்சியாளர்களுடைய கை ஓங்கி இருக்கிறது என்கின்ற செய்தி பரவலாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அலோபா மிதி என்கின்ற இடத்தை இதுவரை அரசாங்கம் கைப்பற்றி இருந்தது. அந்த இடத்தை இப்பொழுது கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் இன்னும் முக்கியமான பல இடங்களை கைப்பற்றுவதற்கான ஒரு செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு அந்த புரட்சியாளர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த புரட்சியாளர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பின் பெயர் ஹயாத் அல் ஹமாம் என்கின்றதுதான் அந்த அமைப்பின் பெயர். இவர்களுக்கு துருக்கி நாட்டை சார்ந்தவர்கள் பெரும் ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு புறம் அமெரிக்கா இவர்களுக்கு ஆதரவை கொடுக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். காரணம், ரஷ்யாவிற்கு ஒரு பெரிய சிக்கலை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் தற்பொழுது அமெரிக்காவின் கட்டுப்பாடு அங்கு கைவோங்க தொடங்கிவிட்டதோ என்கின்ற எண்ணம் ரஷ்யாவிற்கு தோன்றிவிட்டது. காரணம், ரஷ்யாவின் ஆதரவில் செயல்பட்டு கொண்டிருந்த சிரியா படை இப்பொழுது பின்வாங்கக்கூடிய ஒரு நிலைமையை எடு எடுத்திருக்கிறது என்கின்ற பொழுது தன்னால் அனுப்பப்பட்ட அந்த ஜெனரல் செர்சி ஹிசல் என்கின்றவர் சரியாக ஜெயல் செயல்படவில்லை என்கின்ற எண்ணம் புடின் அவருக்கு வந்துவிடுகிறது. எனவே புடின் கடுமையான சினத்தில் இருந்திருக்கிறார். இந்த ஐம்பத்தி மூணு வயதான இந்த ஜெனரல் தன்னுடைய செயல்பாடுகளில் மிக தெளிவாக இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக எடுத்து வைக்கப்படுகிறது. ரஷ்யாவின் இராணுவத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுகிறது என்பதை குறித்து வெளியிலே யாரும் அந்த செய்திகளை குறித்து அறிய முடியாது. அதை ஒரு ரகசியமாகத்தான் ரஷ்யா வைத்திருக்கும். அது பலரும் அறிந்த உண்மை. ஆனால் இந்த சிரியாவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவை சார்ந்த இந்த ஜெனரல் பதவி இறக்கம் மாற்றம் செய்யப்பட்ட விடயம் ரஷ்யாவின் உத்தியோகபூர்வமான அந்த நாளிதழில் வெளியிட்டு அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்கின்ற பொழுது இவர் மீது புடின் எவ்வளவு சினத்தில் இருக்கிறார் என்கின்ற விடயத்தை இப்பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. தற்பொழுது அலெக்சாண்டர் அல்கோ என்கின்றவரை அந்த ஜெனரலாக அங்கு நியமித்திருக்கிறார்.
இப்பொழுது சிரியாவில் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் அனைத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று ரஷ்யா முயற்சி செய்து அதற்கான காய் நகர்த்தலை எடுத்திருக்கிறது. ஆனால் இது வெற்றி பெறுமா என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது, ஒருபுறம் உக்ரைனில் மிக இலகுவாக வெற்றியை ஈட்டிவிடலாம் என்கின்ற கணக்கீட்டில் பயணித்த ரஷ்யா அங்கு பல பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது சிரியாவும் தனக்கு ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கி கொண்டு இருக்கிறது என்பதை அந்த சிரியாவில் இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலம் ரஷ்யா உணரத் தொடங்கி இருக்கிறது. எனவே தற்பொழுது தன்னை நிலைநிறுத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு ரஷ்யாவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஆயுத தாக்கலை கையில் எடுத்து ஒரு பெரிய ஆயுதம் தாங்கிய ஒரு தாக்குதலை உக்ரைன் மீது எடுத்து உலக நாடுகளுடைய வாயை அடைக்கச் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை செயல்பாட்டில் ரஷ்யாவுடைய களங்கள் அமைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். இது பல மக்கள் மத்தியிலும் பல அரசுகள் மத்தியிலும் பீதியை கிளப்பியிருக்கிறது. இந்த சூழலில் ரஷ்யா தன்னுடைய ஆதரவை பெருக்கக்கூடிய ஒரு களங்களை எடுத்துக்கொண்டு முன்னேறி கொண்டு இருப்பதை நம்மால் உணர முடிகின்றது. தற்பொழுது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த ஜனவரி மாத தொடக்கத்தில் ரஷ்யாவின் அதிபரை இந்தியா அழைத்திருக்கிறது என்றும், இந்தியாவின் பிரதமர் மோடி அழைத்திருக்கிறார் என்றும், அவர் இந்தியாவிற்கு வர இருக்கிறார் என்கின்ற செய்தி வெளிவருகிறது. இதனால் அமெரிக்கா இந்தியாவின் மீது கடும் சினத்தில் இருக்கிறது என்கிறார்கள் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள். குறிப்பாக ட்ரம்ப் இந்தியா மீது கடும் சினத்தில் இருக்கிறார் என்றும், இந்தியாவிற்கு நூறு சதவீதம் வரி விதிப்பு அறிவித்திருக்கிறார் என்கின்ற செய்திகளும் சொல்லப்படுகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் பல ஜோதிடர்கள் குறிப்பிட்டதின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது வருகின்ற இந்த மாதம் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமையும் என்கின்ற பீதி மக்கள் மன்றத்திலே இருக்கிறது. இது சாத்தியப்படுமா அல்லது மக்கள் ஒரு அமைதியான ஒரு பயணத்தை அடுத்த ஆண்டு தொடர்வதற்கு இந்த உலக நாடுகள் களம் அமைக்குமா என்பதை புடின் அவர்களுடைய முடிவுதான் எடுத்து வைக்கும் என்கிறார்கள். இது இன்றைய விவாதமாக இருந்து கொண்டிருக்கின்றன. நன்றியுடன் INBA.